வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தினை தெரிந்து கொண்ட ஒரு பிராமணனானவன் என்ன செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம்தான் அனைவருக்கும் நல்லதை செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிழா பிறந்த தாங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிராமணனுடைய கடமையைத்தான் நமது சேனலிலே தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இது பிராமணர்களுக்கு மட்டுமல்ல, அதாவது வேதம் படித்த பிராமணர்கள் செய்ய வேண்டிய கடமையை பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்கிற நான்கு வர்ணக்காரர்களுக்கு அனைவருக்குமே இதை பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மனித பிறவியில் ஜாதிங்கிறது எதுவுமே கிடையாது. ஜாதிங்கிறது மனுஷனால் உருவாக்கப்பட்டது. வேத தர்ம சாஸ்திரத்தில் இவ இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, இந்த ஜாதி அப்படின்னு எதையுமே சொல்லவே இல்லை தர்மசாஸ்திரத்தில். ஆகவே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த சனிக்கிழமை என்று என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி. அதனால் நாம் எல்லோரும் இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் பிரதமை திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இன்று முதல் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு ஆஷாட மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆகவே சாந்திரமானக்காரர்கள் இன்று முதல் எந்தவிதமான சுபகாரியங்களையும் கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. ஆனால் சௌராதிமான மாணவர்கள் செய்து கொள்ளலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை சனிக்கிழமை என்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சரத்ருதோ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஆஷாட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது ஆஷாட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரியவம்சாவிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய சுரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம் பிரதமை திதி. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு இன்று முதல் ஆஷாட மாதமானது ஆரம்பிக்கிறது. ஆஷாட மாதம்னா ஆடி மாதம். அவர் அவர்களுக்கெல்லாம் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதம்யாம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிரிவுகளாக பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் மற்றும் சூரியவம்சாவிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் சந்திரம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வல்லபிரே பிரதம்யாம் பிரதமை திதி. சாந்திரமாக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வல்லபிரே பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்களுக்கு, பித்திருக்களுக்கு, முன்னோர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் அறுபது நாழிகை காலை முதல் நாள் முழுவதும். அதாவது ஆனி மாதத்தில் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் ஜென்ம நட்சத்திரம். ஆகவே வருஷா வருஷம் அவர்களது பிறந்த நாளை இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் தாங்கள் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக தங்களது வருஷா வருஷம் உங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகம் காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது இஷ்டி. இன்றைய ராகுகாலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.